எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது நாளைய தினம் நமக்கு தை மாதத்தினுடைய இரண்டாவது வெள்ளிக்கிழமை இல்லைங்களா? இப்படி இந்த அற்புதமான நன்னாளின் பொழுது நம்ம காலை நேரத்தில் வாசல் கதவை திறக்கும் பொழுது எந்த குறிப்பிட்ட ஒருவரி மந்திரத்தை சொல்லி நம்ம திறக்கணும், இதனால் எப்படி நம்ம வீடுகளுக்கு அதிர்ஷ்டமும் செல்வமும் தேடி ஓடோடி வரும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வெள்ளிக்கிழமை நாட்களில் வீடுகளில் விசேஷமான முறையில் பூஜைகள் செய்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக அனைவருமே கடைபிடிப்போம். குறைந்தபட்சம் நம்ம வீடுகளில் வெள்ளிக்கிழமை நாட்கள்லையாவது விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்கிறோம் இல்லைங்களா? அப்படி அந்த அற்புதமான வெள்ளிக்கிழமை நாள் நமக்கு அமோகமான பலன்களை பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், அதிர்ஷ்டம் வீடுகளை தேடி வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், காலை நேரத்தில் வாசல் கதவை திறக்கும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி திறப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வாசல் கதவு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நிறைய பேருக்கு முன்வாசல் பின்வாசல் அப்படின்னு சொல்லியிருக்கும் இல்லைங்களா? அப்படி அந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக முதல்ல நீங்கள் திறக்க வேண்டியது பின்வாசல் கதவை தான். ஒரு 5 நிமிஷம் நீங்கள் திறந்து வச்சிருங்க. திறந்து வச்சுட்டு மறுபடியும் அதை அடைச்சிட்டு அதுக்கப்புறமா முன்வாசல் கதவை திறப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஒருவேளை இந்த மாதிரி அமைப்பு இல்லை, நாங்கள் அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருக்கிறோம், சிட் அவுட் அப்படிங்கிற அமைப்பு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அந்த சிட் அவுட் கதவையாவது நீங்கள் ஒரு 2 நிமிஷம் திறந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை அடைச்சிட்டு மறுபடியும் வாசல் கதவை திறப்பது அப்படிங்கிறத செய்யணும். அந்த மாதிரியான அமைப்பே இல்லை, பின்வாசல் அப்படிங்கிற ஒரு அமைப்பே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீங்கள் டைரெக்டாக நீங்கள் முன்வாசல் கதவை திறப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. திறக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த வீட்டினுடைய சுமங்கலி பெண் எப்படி திறக்கணும்னு பார்த்தீங்கன்னா, தூங்கி எழுந்து அந்த தூங்கி எழுந்த ஆடைகளோடு சென்று திறப்பது அப்படிங்கிறத செய்யாமல் நல்லா குளிச்சு முடிச்சு நல்லா தலையெல்லாம் ஸ்நானம் செய்ததுக்கப்புறமா சுத்தமான ஆடைகளை உடுத்தி அதுக்கப்புறமா கையில் எந்த விதமான சுத்தப்படுத்துவதற்குண்டான பொருள் இல்லாத மாதிரி பார்த்து முதல்ல கதவை திறப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஏன்னா நிறைய பேர் கதவை திறக்கும் பொழுதே பார்த்தீங்க அப்படின்னாக்கா சுத்தப்படுத்துவதற்கு தேவைப்படக்கூடிய பொருட்களோடு சேர்த்து தான் கதவை திறப்பாங்க. அப்படி அந்த மாதிரியான தவிர கண்டிப்பாக ஒரு நாளும் செய்யாதீங்க. அதுலேயும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை நாட்களில் கண்டிப்பாகவே செய்யாதீங்க. இப்படி நம்மளை மங்களகரமாக தயார்படுத்தி வீட்டு வாசல் கதவை திறக்கும் பொழுது இரண்டு கைகளையுமே நிலைவாசல் கதவுல வைத்த மாதிரி திறப்பது அப்படிங்கிறத செய்துட்டு அந்த வாசல் கதவை திறக்கும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு வரி மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லி திறப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கட்டாயமாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாட்களையும் செய்யலாம். ஆனால் இந்த தை மாதம் அப்படிங்கிறதே நமக்கு இன்பம் பொங்கக்கூடிய மாதம். அது மட்டும் இல்லாமல் அம்பிகை வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறதால இந்த ஒரு வரி மந்திரம் கண்டிப்பாக நமக்கு அதிர்ஷ்டத்தை வரவழைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். வரலட்சுமியே வருக வருக அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லி அதுக்கப்புறமா நீங்கள் கதவை திறந்தீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வீட்டு வாசலில் காத்து நிற்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரும் வரலட்சுமி தாயாரும் குலதெய்வங்களும் வீட்டுக்குள்ளே ஓடோடி வருவாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே வரும் பொழுது வீட்டை எப்பயுமே சுத்தமாக வைத்திருக்கணும். அதனால் காலையில் நீங்கள் வாசல் கதவை திறப்பதற்கு முன்னாடி வீட்டு பூஜை அறையை சுத்தப்படுத்திடுங்க. வீட்டுக்குள்ளேயும் நீங்கள் சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா தான் வாசல் கதவை திறப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஏன்னா வீட்டுக்கு வெளியே காத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார், வரலட்சுமி, குலதெய்வங்கள் இப்படி அனைவருமே வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது வீடு அசுத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் நமக்கு நற்பலன்கள் கிடைக்காது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி நம்ம இந்த முறையில் கதவை திறந்து நம்ம வீட்டுக்குள்ள மகாலட்சுமி தாயாரை வரவேற்கிறோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வீட்டில் வறுமை அப்படிங்கிறது எப்பயுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சின்ன விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் என்றென்றைக்குமே லக்ஷ்மி கடாட்சம் நிறைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் வீட்டு வாசலை சுத்தப்படுத்துறது இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்தையுமே தொடர்ந்து செய்துக்கிட்டே வரலாம். அந்த காலை நேரத்தில் வாசல் தெளித்து கோலம் போடும் பொழுது கண்டிப்பாக நாளை தினம் பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த நிலைவாசல் பகுதிக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். பசுஞ்சாணம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாக்க பசுஞ்சாணம் கொண்டு தெளித்து கோலம் போடுறது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருக்கக்கூடியவங்க மஞ்சள் கலந்த நீர் கொண்டு தெளிச்சுட்டு தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா கோலம் போடுங்க. இல்லை கோமியம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் கோமியத்தையும் மஞ்சள் கலந்த நீரில் கலந்து கொஞ்சம் நீங்கள் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் லக்ஷ்மி தேவி தாயார் நிரந்தர வாசம் செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே போல் இன்றைய தினம் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எல்லா நேரங்களையுமே நமக்கு சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது இல்லைங்களா? ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, மனக்கவலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் அதை ஒதுக்கி வச்சுட்டு நிம்மதியாக நீங்கள் தூங்கி காலை நேரத்தில் கண் விழிக்கும் பொழுது ஒரு புத்துணர்வோடையும் சந்தோஷத்தோடையும் கண் விழிப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். எதனால் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாதாரணமாகவே அந்த வீட்டினுடைய பெண் வந்து காலையில் கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு நினைப்போடு கண் விழிக்கிறாங்களோ, நல்ல ஒரு சந்தோஷத்தோடையும் புத்துணர்வோடையும் கண் விழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த நாள் நமக்கு மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுக்கு மட்டும் இல்லாமல் அந்த வீட்டு உறுப்பினர்களுக்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விதமான அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். இதே அந்த பெண் ஏதோ ஒரு மன கஷ்டத்தோடையோ இல்லை மன போராட்டத்தோடையோ காலை நேரத்தில் கண் விழிக்கும் பொழுது ஒரு சளிப்போடு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால நமக்கு எப்பயுமே துரதிருஷ்டம் மட்டும்தான் ஏற்படும். இதையும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லி இல்லாமல் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களையுமே நம்ம இந்த மாதிரியான விஷயத்தை நம்ம கடைபிடிச்சு வந்தாலே கண்டிப்பாக அதனால நமக்குள்ள ஒரு நல்ல மனமாற்றம் ஏற்படும். இதனால நம்ம வீடே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களாலையும் மேற்கொள்ளக்கூடிய இறை வழிபாட்டாலையும் வீடே கோவிலாய் மாறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி வாசல் கதவை நீங்கள் திறந்து கோலம் எல்லாமே போட்டு முடிச்சதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வந்து வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுவீங்க பார்த்தீங்களா? அப்படி அந்த விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் ஏற்றக்கூடிய தீபம் எதுவாக இருந்தாலும் சரி, காமாட்சி தீபமோ இல்லை அகல் தீபமோ எந்த தீபமாக இருந்தாலும் சரி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி அப்படின்னு சொல்லி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வெள்ளி சம்மந்தப்பட்ட விளக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நாளைய நாள் சுக்கிரஹோரி நேரம் காலையில் 6 to 7 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரஹோரி நேரத்தில் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது அபாரமான பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும். பொதுவாகவே நம்ம வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி இல்லாமல் எந்த ஒரு விசேஷ தினமாக இருந்தாலுமே வாசனையுள்ள மலர்களை கொண்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களை அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்வோம். ஆனால் நாளைய தினம் அதுவும் தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறதால மலர் அர்ச்சனை, மலர் வழிபாடு இது அனைத்துமே செய்வதோடு சேர்த்து மறிக்குழந்து இலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மறிக்குழந்து இலை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மறிக்குழுந்து இலைகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய நறுமணம் நம்ம வீடு முழுவதுமே நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை பரப்பக்கூடிய விதத்தில் அதனுடைய தன்மையானது அமைந்திருக்கும். அப்படி அந்த மறிக்குழுந்து இலையை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து தீபம் ஏற்றி அந்த தீப ஜோதியோடையும் அந்த இலையினுடைய வாசமும் சேரும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே வருகை தந்த மகாலட்சுமி தாயாரும் வரலட்சுமி தேவி தாயாரும் நம்ம வீடுகள்லேயே நிரந்தரமாய் குடியிருந்து எல்லா விதமான கஷ்டங்களையும் விரட்டியடிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. மறிக்கொழுந்து இலை ஒருவேளை கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வாசனையுள்ள மலர்கள் எத்தனை கிடைத்தாலும் சரி, எத்தனை விதமான மலர்கள் கிடைத்தாலும் சரி, அத்தனையும் கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. செந்தாமரை கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை வைத்து வணங்குவது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். இப்படி நம்ம காலை நேரத்தில் வழிபாட்டை செய்து அந்த வாசல் கதவை திறத்ததுலேருந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிற வரைக்குமே நல்ல ஒரு அமைதியான மனநிலையோடு இது அனைத்தையுமே கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பதற்றம் வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் முன்கூட்டி எழுந்துக்கோங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் செய்தாலே போதும். கண்டிப்பாக அதனால நம்மளுடைய வாழ்க்கையில் அசுரவிதமான மாற்றங்கள் ஆனது ஏற்படும். நமக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏறுமுனையாக இருக்கும். அதே போல் நாளைய தினம் நம்ம வழிபாடு அனைத்துமே செய்யக்கூடிய சமயத்தில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த 6 to 7 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் கல்லுப்பை வாங்குவது அப்படிங்கிறத செய்யணும். கல்லுப்பை வாங்கிட்டு அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் அம்பிகையினுடைய படத்திற்கு முன்பாக வைத்து வணங்கிட்டு வெள்ளை மொச்சை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வெள்ளை மொச்சையை நீங்கள் கண்டிப்பாக வேக வச்சு வைப்பது, அதாவது நெய்வேத்தியமாக வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை வெள்ளை மொச்சை கொண்டு நீங்கள் அர்ச்சிப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். மொத்தத்தில் வெள்ளை மொச்சை நாளைய நாள் நம்ம வீட்டு பூஜை அறையில் இடம்பெறணும், அதுவும் சுக்கிரஹோரை நேரத்தில். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா தை மாதத்தினுடைய இரண்டாவது வெள்ளிக்கிழமை நாளான நாளைய தினம் நம்ம வீடுகளில் வழிபாடு செய்யக்கூடிய சமயத்திலையும் நம்ம வீட்டு வாசல் கதவை திறக்கக்கூடிய சமயத்திலையும் எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடிக்கணும், எந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி நம்ம வாசல் கதவை திறக்கும் பொழுது அதிர்ஷ்டமும் செல்வமும் ஓடோடி வரும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.